ஹலோ மக்களே, இன்னைக்கு வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா சிஎஸ் ரேங்க் மேட்ச் தான் மக்களே பார்க்க போகிறோம். இது வந்து எங்களுக்கு செகண்ட் வீடியோ. நான் உங்கள்கிட்ட வந்து யூடியூப் சேனலுக்கு பேர்லாம் சொல்லியிருந்தேன். நீங்கள் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லையும் டிங் டிங்னு ஆட்டி விட்ருங்க மக்களே. வேறு அதுக்கு பக்கத்தில் இருக்க லைக்கையும் ஒரு ஒரு தட்டு தான் பறக்கணும், எப்படி அந்த மாதிரி பண்ணிவிடுங்க. லைக் பண்ண முடிச்சல பறக்க விட்டுறணும். எல்லாம் like, subscribe, comment, bell icon எல்லாமே தெருக்கி விட்டுறணும். சரி, அப்போ அப்படி இப்படி போயிட்டு நம்ம மேட்ச்குள்ளே போவோம். நம்ம ஃப்ரெண்ட் ஐடி பார்த்தீங்கன்னா ஒரு ஐ ஒரு விஷயத்தில் அது பேண்ட் ஆகிட்டு, அதனால அவன் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரௌன்ஸில் தான் இப்போ கிடக்கான். அவனுக்கு இது வந்து ரொம்ப பழைய ஐடி. பழைய ஐடி மீன்ஸ் இப்போ தான் அவன் க்ரியேட் பண்ணியிருக்கான். அப்படி இப்படின்னு போயிட்டு நம்ம ஐடியும் கொஞ்சம் பழசு தான். ஏன்னா நம்ம ஐடி வந்து ஒரு நம்ம ஃப்ரெண்ட்கிட்ட கொடுத்துருக்கோம். அதனால நம்ம இப்போ மேட்ச்குள்ளே போயிடலாம். சிஎஸ் ரேங்க்கு நாலு பேர். ஃபஸ்ட் ஒன் வந்து நம்ம தான் இருக்கோம். சரி வாங்க, இப்போ கன்னை வாங்கிட்டு அழுத்தி பிடிச்சிடலாம். ஃபஸ்ட்டே வந்து மேட்ச்குள்ளே பெய்யாச்சு. ஆப்போனன்ட் டீம்காரன் எப்படி இருக்கான்னு தெரில. அதனால நம்ம ஃப்ரெண்டு வந்து சொல்லிட்டான், நான் மேலே போய் எங்கேயாச்சும் போய் ஒளிஞ்சிருந்தேன்ப்பா, ஆப்போனன்ட் கொஞ்சம் ப்ரோ பிளேயர் மாதிரி தெரியுதான்லே. அந்தால அவன் சொல்லி அவன் அப்படியே போயிட்டான் நேராக. அங்கே பாருங்க, அங்கே போகிறான். நம்மளும் மேலே போய் உட்காந்து விடுவோம், கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. அங்கே பாருங்க, மேலே போயாச்சு நம்ம ஃப்ரெண்டு. நம்ம போய் ரஷ் பண்ணி விடுவோம். நம்ம வேலை என்னது, அழுத்தி பிடி பூயாடி தான். அந்தால போயிட்டு ஓடி போய் இங்கே நிற்போம். ஏன்னா எப்படியாச்சும் இங்கே எவனாச்சும் ஒருத்தன் வருவான். இங்கே பாருங்க, எல்லாம் நாக்கே கிடக்கு. என்னத்த சொல்ல, நம்ம ஃப்ரெண்டும் நம்ம மட்டும் தான் இருக்கோம். இங்கே பாருங்க, பாருங்க பாருங்க, அட்ல அட்ல அவனே அந்தா போச்சு. ஏன் சக்தி வெளியே வர ஒரு நாக்குல இல்லை, அவனுக்கு டோட்டல் டேமேஜ்ல அட்ல முடிச்சு விட்டு முடிச்சு விட்டு முடிச்சு விட்டு இல்லை டேமேஜ் அந்தா போச்சு. அந்தா எட்டு அந்தா முடிச்சு விட்டேன். இல்லை அவன் எங்கெல்லாம் அவன் சக்தி பாடையில போவான். உள்ள வர சொன்னான், அவன் வெளியே போய் கிடக்கான் கைஸ். அவன் ஒரு நாக்கு வேற வச்சேன், நல்லா ஹெட்டு வாங்கிட்டு பச்சை ஹெட்டு வாங்கிட்டு தப்புச்சிட்டான் மக்களே. அவன் அழகா அவனை நாக்கேச்சு முடிச்சு விட்டா கில்லாச்சு கிடச்சிருக்கான். அதுக்கப்புறம் என்ன பண்ண, அடுத்த ரவுண்டில் கண்ணு யூசி வாங்கியாச்சு. பைசாவும் இல்லையா, ஒரு க்ளூவலு ஒரு யூசி வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் நம்ம கேரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா டிமிட்ரி வச்சுருக்கோம். நம்ம ஃப்ரெண்டுக்கு யூஸ் ஆகும், அது நம்ம ஃப்ரெண்டுக்கு யூஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி வச்சுருக்கோம். சரி, இந்த வீட்டுக்குள்ளே போய் கிடப்போம் சொல்லுவான் எங்கேயாச்சும் சுற்றிக்கிட்டு. வேறு என்ன பண்ண, ஃபஸ்ட் ரவுண்டே கிழிச்சு விட்டாங்களே. அடுத்த ரவுண்டு பார்ப்போம். மேலே போய் எங்கே சுத்த, சும்மா சுற்றுவோம். கீழே போய் அந்த வீட்டுக்கு போவோம், அந்த வீட்டுலேருந்து இந்த வீட்டுக்கு போவோம், அந்த வீட்டில் அந்த வந்துட்டான். அட்லா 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 கண்ணு வெளியில அட பாடையில போவோம். ஏல ஏல சக்தி வாழ சக்தி வாழ சக்தி வாழ சக்தி வாழ உள்ள நாக்கு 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 முடிச்சிரு. அட பாயாமல மடையா, இப்போ வர மடையில வாடா. அட பாவத்தை நாக்க முடிச்சு விடுன்னு. ஆ அடிச்சிட்டாம்ல நம்ம ஆளு, நம்ம ஆளு ரஜினி முருகன் அடிச்சிரு. ரிவைவ் பண்ணு பாய் பாய், ரிவைவ் பண்ணு.
இல்லை ஏன் நாக்கு ரெண்டு கிலோ எடுத்துட்டான். பாடையில போவான். முடிச்சுடு. சூப்பர்மேன் பஞ்ச் தான். எம்மா எந்த கண்ணு வச்சிருக்கான் பாருங்க காய்ஸ். நம்ம யூசி அவன் அந்த கண்ணு போட்டு ரெண்டுமே மட்டத்தனமா கண்ணு. சரி நம்ம உட்காந்து லைஃப் போட்டுருவோம். அங்கே பாருங்க ரெண்டு நாக்கு. நம்ம போய் டிமிட்ரி போடலாம். வெளியே போனால் வழக்கமாக எடுத்து அடி அடியாக்கி வருவான்ல. எங்க அதான் இருபது எட்டான் அந்தா போச்சு. இங்கே தான் இருக்கான் கைஸ். அந்தா போச்சு. ஏய் டிமிட்ரி அந்தா போச்சு. டிமிட்ரி போட்டாச்சு கைஸ். சக்தி நாக்கானா உள்ளந்துரு. நம்மாலே ரொம்ப பவரா இருக்கான். அந்தா போச்சு. சொல்லி வாய முடல புசுன்னு போயிட்டு எல்லாம் அடிச்சிரும்ல. அந்த அடிச்சிடா. ஐயோ டேமேஜ். ஏ அந்த ஏ அடிச்சாச்சு அடிச்சாச்சு அடிச்சாச்சு. டும் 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 டும். முத முறையாக Crazy version two C version one அடிச்சு விட்டது. ஒன்று கில்லு. எல்லாரும் பாராட்டுற விதமா லைக் ஷேர் கமெண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க காய்ஸ். எம்பி ஃபார்ட்டி வாங்கணுமா? பைசா இல்ல. வெஸ்ட் ஹெல்மெட் வாங்கியாச்சு, குளுவலம் வாங்கியாச்சு நல்லா. அதுக்கப்புறம் சைத்தை எடுத்துக்கிட்டு சைத்தை எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் சும்மா திரும்பி பார்ப்போம். ஃப்ளீஸ் வாங்கிடுவோம். ஃப்ளீஸ் நம்ம நேராக போய் சைத்து வச்சுருக்கோம். எ- எவனையாச்சும் மண்டையில் ஒன்று போடணும். நீங்கள் தப்பாக நினைக்காதீங்க கைஸ். போவோம் சும்மா. யார் நடுசில் கிடைக்காலும் அவங்களுக்கு மிதி தான். நம்ம ட்ராப் எடுப்போமா வேண்டாமா? நம்மால மிந்திரான் எப்போவுமே. ஐயோ ஏ டேமேஜு நாக்கு. ஏ அடிச்சிரு. ஐயோ ஆ நாக்கு ஏ நாக்கு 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 முடிச்சுட்றே. நம்மளுக்கு லூட்டு தான்ப்பா முக்கியம் எப்போவுமே ஃபஸ்ட்டு. அதனால லூட் எடுத்துட்டு நாக்கை கூட முக்கியம் விட்டேன். ஏன்னா ஒருத்தன் தான் இருக்கான். அந்த ஒருத்தனும் நம்மளுக்கு தான் எம்ம. எங்கே இருக்கான்னு தெரிஞ்சால் புட்டன் போட்டு போயிடலாம். எங்கே இருக்கான்னு தெரியலையே. அங்கதான் ஃபுட்ஸ காமிக்கு ஓடு. அச்சமில்ல அச்சமில்ல ஓடு. அச்சா அந்த போச்சு. ஒருத்தன் நாக்கு. நம்ம போய் முடிச்சு விட்ருவோம். இல்லை ஒருத்தன் தான் இருக்கான். அடிச்சிரு. அடியா அந்த போச்சு. கதை முடிச்சுட்டான். அந்த போச்சிட்டான். ஏய் ஏய் நம்மாட்டம் நம்மளுக்கே கொடுக்காம பாரு. நம்ம சூப்பர் நினைச்சேன். என்னத்த பண்ண நம்ம? ஏ இவன் அடிச்சோன்னா என்னன்னு தெரியல. அடி பாடையில போவான். அடிச்சிருன்னு சொல்ல வந்து செத்துட்டான். என்ன பண்ண? அவள ரெண்டும் ஜெயிச்சிட்டான். சரி இப்போ அடுத்த ரவுண்டு போவோம். இந்த வாட்டியாச்சும் ஒழுங்கா கன் வாங்கி அடிப்போம். ஆப்போனண்ட் ஒருத்தன் ஏஸ் அடிச்சிருக்காங்க ஐஸ். சரி என்ன பண்ண? யூஎம்பி வாங்குவோம். அதே கண்ணு. இந்த கண் மட்டும் இந்த வாட்டி ஒழுங்கா அடிக்கல. கரீனா வீட்டுக்கு போய் நடிப்பேன் அந்த கண்ணை வச்சு. சரி போவோம். என்னத்த பண்ண? நம்ம சக்தி நம்ம ஃப்ரெண்ட் என்ன பண்றான் பாருங்க கைஸ். என்ன நான் படுப்பேன், நீ உட்காந்தா நான் படுப்பேன். ஏ பல இனிமே அடிக்க போல.
போறோம். நம்மளால எப்பவுமே மிந்திக்கிட்டு போறோம் ஐயா. நம்மளால கொஞ்சம் ப்ரோ பிளேயர் தான் நினைக்கிறேன். அந்த அடி வாங்கிட்டான் சொல்லி வாய மூடல. அவனும் அடி வாங்கினான், நம்மளும் அவன் கூடயே போவோம், கில்லாச்சி கிடைக்கும். ஏய் முடிச்சிட்டோம்ல அவன். அட பாடையில போவான், அடுத்த மேட்சோட சாக்க கூடாது. ஏய் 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 அந்த போச்சு. ஏய் எப்படி இது இவ்வளவு மட்டும் அடிக்கல, சிறையாவா இருக்கு. அது நாமளே சின்ன பிள்ளை. நான் அடுத்த மட்டும் சாப்பிடு. அந்த நெட்டு பிச்சுக்கிட்டு போகுது. ஏன் நைன் நைன் பின்னு சோழி முடிச்சுட்டேன்னு போங்க. என்னத்த பண்ண? என் நெட்டு வாழ, என் நெட்டு வாழ. ஹலோ நெட்டுக்காரண்ணா போட்டு விடுங்கண்ணா தயவு செஞ்சு. நான் அந்த வந்துட்டு அடுத்த ரவுண்டு வந்துட்டுப்பா. சரி நம்ம கண்ணு வாங்க, பட்டு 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 வாங்குவோம், டைம் இல்லை. எடுத்து வாங்க, எடுத்து வாங்க, எடுத்து வாங்க, எடுத்து வாங்க, கண்ணு வாங்க, கண்ணு என்ன வாங்க. கீழே எடுத்தோம் கண்ணு விடுறோம். கண்ணு எடுங்களேன். சரி இப்போ பட்டு பட்டுன்னு கண்ணு எடுத்துருவோம். எடுல அந்த பாச்சி நெட்டு பிச்சுக்கிட்டு போகுது. பட்டுன்னு எடுத்துடல யூபி. ஆ யூபி அந்த போச்சு. ஜீரோ குளோவல். என் நே என் நேரத்துக்கு நல்ல வேலை நம்ம டீம்மேட்டு. ஆனால் அதில் பத்து புல்லட் தான் இருக்கு. என்னத்தை பிடுங்க. இந்த என் நெட்டுக்காரனை கொலை பண்ணி போடணும். சீரியஸாக ஒரு மேட்ச் போயிட்டு இருக்கு. சரி போவோம். அந்த எஸ்விடி வச்சு என்னத்தை போடுங்க. அதுக்கு வந்து நம்ம ஃப்ரெண்டு ரெண்டு ரெண்டாக வச்சுட்டான். நம்ம ஃப்ரெண்டு கொஞ்சம் நல்லா தான் விளாடுறான். மூணு நாள் கஷ்டம் பாருங்க கைஸ். நம்ம டீம்மேட்ஸும் கொஞ்சம் நல்லா தான் இருக்கு. நம்ம டீம் கீழே போய் ரிவே பண்ணி விட்ருமா? இல்லை இவன்ட்டு நூறு அடிச்சுடுவோம். எம்பி பாட்டு வச்சிருக்கான், எம்பி பாட்டு எடுத்துருவோம். விக்டரி அடிச்சிட்டான்லப்பா. நம்ம நம்ம ஃப்ரெண்ட் ஃப்ரெண்டு வந்து நல்லா ப்ரோ பிளேயராக தான்ப்பா இருக்கான். நம்மளோட நம்ம தெரு ஃபுல்லாக ப்ரோ பிளேயர்னு சுற்றிட்டு இருக்கோம். சரி அடுத்த ரவுண்டாச்சும் நல்லா எடுப்போம் கண்ணு. Four vest, helmet, max, full grenade எல்லாமே எடுத்தாச்சு. இந்த ரவுண்டு லாஸ்ட் ரவுண்டு நம்மளுக்கு அடிச்சோன்னா பூயா தான். அதனால நம்ம ஃப்ரெண்டு நம்மளே சுட்டுட்டு இருக்கான் பாருங்க. நம்மளும் குத்துவோம் வாங்க. ஓகே ஆ சரி ஓடிடுவோம். ஓடி போய் அடிக்காச்சும் செய்வோம். இந்த ரவுண்டு கம்மியாக கில் எடுத்துருவோம். நம்ம ஃப்ரெண்டு தான் எப்போதும் எம்பி எம்பிபி வருவான்னு பாருங்களேன். இன்னும் எல்லா ரவுண்டும் என் கில் சோறு எடுத்துருவான். நமக்கு வேற இப்போ புதுசுனால ஸ்கோப்பும் போட வர மாட்டேங்க அவ்வளோ. இந்த பாருங்க எங்கெங்கேயோ படுது, தெறிக்குது புல்லட்டு. ஏ அடிச்சிரு. அந்த சுற்றி விழல் போட்டான். நான் சும்மாவே அடிக்க மாட்டேன், தெரியாம போட்டேன் ஐயா டிமிட்ரியை. அங்கே ஒளிஞ்சிருவோம். இந்த பாடையில முடிச்சு விட்றாண்டு. அந்த போச்சு, கீழே போயிட்டேன். முடிச்சு விட்டது போகு. சரி மேலே ஏறிடுவோம்.
மேலே குதிச்சாச்சு. தும் குதி. என்ன அடிச்சுண்டு? அட பாடையில போவாங்க டீம்மேட்டு. கொஞ்சமாச்சும் விட்டு வைக்கான்ல, அவ்வளோத்தையும் முடிச்சுடுவாங்க. சரி, என்ன பண்ண? சரி, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை டிங் டிங் கிளிக் பண்ணுங்க காய்ஸ். பாய் காய்ஸ், நம்ம மீட் பண்ணலாம் அடுத்த வீடியோவில். பாய்.